மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 21 வசனங்கள் 33 முதல் 43 நிறைவு பெற. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய பிடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்பொழுது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், இத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? எனவே உங்களிடமிருந்து இறை ஆட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கேற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்குட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்து அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். இறை இயேசுவிலே பிரியமான சகோதரங்களே, தொடர்ச்சியாக 3 நாட்கள் இந்த தவக்கால தியானத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த தவக்கால தியானத்தின் வழியாக நாங்கள் இறைவனோடு ஆழமாக ஒன்றிக்க, இறைவனுடைய செய்தியை நாங்கள் ஆழமாக கேட்க எங்களுக்கு இறைவன் பெரும் வாய்ப்பளித்திருக்கிறார். ஆகவே இந்தியாவிலிருந்து வருகை தருகின்ற அருட்தந்தையோடு கூடிய இறைப்பணியாற்றுகிற சமூகமாக அவர்கள் நம்மை வழிநடத்த இருக்கிறார்கள். எனவே இந்த 3 நாட்களையும் நாங்கள் இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம். எம்மையும் நாங்கள் இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம். ஒரு புதிய ஒரு வாழ்வை வாழ இறையருள் வேண்டுவோம். பிரியமான சோரங்களை, இன்றைய வார்த்தைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நமக்கு நிகழுகிற ஒரு நிகழ்வைத்தான் அதுவும் சுட்டி நிற்கிறது. சில வேளைகளிலே நாங்கள் ஒருவரை பார்க்கிற பொழுது வயிறு பத்தி எரியுது என்று சொல்வார்கள். ஒருவருடைய வயிறு பற்றி எரிந்தால் என்ன ஆகும்? அவருடைய உள்ளே இருக்கிற அத்தனை பொறுமதியான உறுப்புகளும் எரிந்து போய் விடுகிறது. இன்று நாங்கள் சைக்கோசோமாட்டிக் இல்னஸ் என்று சொல்வார்கள், உடல் உள நோய்கள் என்று சொல்வார்கள். நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுகிற ஒரு மாற்றம் நமது உடலை பாதிக்கிறது. நம்முடைய உடலிலே ஏற்படுகிற ஒரு மாற்றம் உள்ளத்தை பாதிக்கிறது. இரண்டும் ஒன்றை ஒன்று ஒரு பாதிப்புக்கு உட்படுத்துகிற ஒரு சூழ்நிலைகளை நாங்கள் அவதானிக்கலாம். ஒருவர் மட்டிலே நமக்கு இருக்கிற பொறாமை அல்லது கோபம், காழ்ப்புணர்ச்சி, அவரை ஏதாவது செய்து அழிக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் கூட நம்மில் பலருக்கு உருவாகுவது உண்டு. என்று மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த செய்வினை, அது பற்றிய பயம், அது பற்றிய பழக்கம் என்பது ஒருவரிலே ஏற்பட்ட ஒரு பொறாமையினால் அல்லது கோபத்தினால், ஒரு காழ்ப்புணர்ச்சியினால் வந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. சில வேளைகளை சபதம் செய்து கொண்டிருக்கிறோம், என்னுடைய வாழ்நாளில் நான் உன்னை சந்திக்கக்கூடாது, செத்த வீட்டிலும் முழிக்கக்கூடாது, இல்லையா? நாங்கள் பலர் இந்த சபதத்தை மேற்கொண்டிருக்கலாம். சில நேரம் அந்த சின்ன பிள்ளைகள் சண்டை பிடிச்சி கோபம் போடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முந்தி நாங்கள் போட்டிருக்கிறோம், நீங்களும் சில நேரம் போட்டுக்கலாம். என்னென்னு சண்டை பிடிக்கிற?
கண்ணக்கட்டி கோபம், பாம்பு வந்து கொத்தும், செத்தாலும் பாவம், செத்த வீட்டுக்கும் வரமாட்டேன். எவ்வாறு அந்த பிஞ்சு மனதிலே அந்த நஞ்சு விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அந்த சின்ன வயசிலேயே எமது பிள்ளைகளிலே அந்த ஒரு நஞ்சான விதை ஊட்டப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் கோபம், வைராக்கியம் அல்லது பொறாமை அங்கு ஊற்றெடுப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இங்கே அந்த சகோதரர்கள் மத்தியிலே இருக்கிற குழப்ப நிலை, நாங்கள் எங்களுடைய குடும்பங்களிலே சில நேரம் சகோதரங்களுக்கு இடையிலே உறவுகள் இல்லாமல் இருக்கிறது. சகோதரங்கள் ஒருவரை ஒருவர் தூற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் நாங்கள் பார்க்கிற வேளையிலே அது அன்றும் இருந்திருக்கிறது. யாக்கோபினுடைய புதல்வர்கள் அந்த இளைய சகோதரனுக்கு எதிராக அவர்கள் திட்டம் வகுக்கிறார்கள், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று எத்தனிக்கிறார்கள். ஏனென்றால் அவன் மேல் அவர்களுக்கு எழுந்த கோபம். ஒரு சகோதரர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு இளைய சகோதரனை கொலை செய்ய அவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்றால் அந்த கோபம் எவ்வளவு தூரம் அவர்களுக்குள்ளே ஊற்றெடுத்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அந்த கோபத்தின் நிமித்தம்தான் அவர்கள் இவரை கொலை செய்ய எத்தனிப்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அங்கு ஜோசேப்பு இஸ்ரேலுக்கு, யாக்கோபுக்கு முதிர்ந்த வயதிலே அவர் பிறக்கிறார். எனவே அவர் ஏனைய புதல்வர்களை விட அந்த மகனை கூடுதலாக அன்பு செய்கிறார். ஆகவேதான் ஏனைய சகோதரர்களுக்கு அவரிலே ஒரு கோபம் வருகிறது. எங்கள் அத்தனை பேரையும் விட எங்களுடைய அப்பா இந்த தம்பியை கூட அன்பு செய்கிறாரே என்பதிலே தான் ஒரு பொறாமை நிறைந்த ஒரு கோபம் அங்கு உருவாகிறது. அந்த கோபம் எவ்வளவு தூரம் போகிறது என்றால் அவர்களை அறிந்து கொள்வதற்காக தகப்பன் அனுப்புகிறார். இவன் வருவதை பார்க்கிற பொழுது ஏற்கனவே இரண்டாவது கோபம் அவனிலே உருவாகிறது. அவன் கண்ட கனவு, அந்த கனவு நனவாகுமாக இருந்தால் தாங்கள் எவ்வளவு தூரம் அவனுக்கு ஒரு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்ட இந்த மூத்த சகோதரர்கள் அவனை அழித்து விட வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த கொலை செய்யும் அளவுக்கு அவர்கள் முற்படுகிறார்கள். அங்கே ரூபன் என்கிற ஒரு சகோதரன் அவனை காப்பாற்ற முனைகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. நாங்களும் எங்களுடைய வாழ்விலே ரூபன்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த தவக்காலத்திலே இறைவன் தருகிற ஒரு அழைப்பாக இருக்கிறது. பிறரை பாதிக்கிற ஒரு சூழ்நிலையிலே பிறருக்கு எதிராக திட்டம் வகுக்கிற பொழுது அவரை பாதுகாக்குகிற ஒரு பணி ஒவ்வொரு கிறிஸ்தவ கத்தோலிக்கனுக்கும் இருக்கிறது என்பதை இன்றைய நாள் நமக்கு உணர்த்துவதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியை நாங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது, இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம் என்று அந்த நிலக்கிழாருடைய மகனுக்கு எதிராக குத்தகைக்கு வாங்கியவர்கள் அவனை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். இயேசு சொல்லுகிற அந்த உவமையின் வழியாக இயேசுவை எவ்வளவு தூரம் அவர்கள் நடாத்த இருக்கிறார்கள் அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் என்பதை இயேசு அந்த கதை மூலமாக சொல்லுகிறார். எனவே அந்த கதையை கேட்கிற பொழுது அந்த பரிசேய தலைவர்களுக்கு கோபம் வருகிறது. ஆனால் இயேசு மக்கள் மத்தியிலே பிரபல்யம் அடைந்திருப்பதனால் அந்த சூழ்நிலையிலே அவர்கள் விட்டுவிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அங்கும் பொறாமையும் கோபமும் காழ்ப்புணர்வும் ஒரு காரணமாகிறது இன்னொரு மனிதனை அழித்து விடுவதற்காக. எங்களுடைய சில வேளைகளில் இந்த இவ்வாறான தீய குணங்கள் உருவாகிற பொழுது அதை எம்மை அழிவின் பாதையிலே தான் நடத்தி செல்கிறது. எனவே இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் யாரோடு அதிகம் கோபமாக இருக்கிறோம்? யாரெல்லாம் பார்த்த உடனே நாங்கள் பொறாமைப்படுகிறோம்? சிலரை பார்த்தோன்னே வயிறு பத்தி எரியும் இல்லையா? அப்படி யாரும் இருக்கிறீங்களா? இருந்தால் எவ்வளவு தண்ணி குடித்தாலும் அடங்காது. என்ன, அது ஒரு செத்த பலி காண வேணும், இல்லை என்று சொன்னால் அவருடைய பேரை கெடுக்க வேண்டும். இவ்வாறு ஒரு பெரும் தீமையை செய்த பின்புதான் அந்த ஆசை தீர்வடைகிறது என்றால் நாங்கள் எவ்வளவு தூரம் ஒரு கொடூரமானவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த தவ காலத்திலே இறைவனுடைய ஆசீரை நாங்கள் பெற எத்தனிப்போம். இந்த நாட்களிலே எவ்வாறு இன்றைய பதிலுரை பாடலே சொல்லப்படுவது போல ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நாங்கள் நினைவு கூற முனைவோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நன்மையை நினைப்பதாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. பிறர் தீமை செய்தால் கூட அவர்கள் இருக்கக்கூடிய நன்மைகளை நாங்கள் நினைத்து பார்ப்பதன் வழியாக நாங்கள் ஒரு புதிய வாழ்வுக்குள்ளே கடந்து செல்ல முடியும். ஆகவே இறைவன் செய்த நன்மைகளை நினைப்போம், நம் அயலவர்கள் செய்த நன்மைகளை நினைப்போம், எங்களுடைய உறவுகள் செய்த நன்மைகளை நினைப்போம், எங்களோடு பழகுகிறவர்கள் செய்த நன்மைகளை நினைப்போம். இவற்றுக்காக நாங்கள் நன்றியோடு வாழ முயற்சி எடுப்போம். ஆமேன்.